சென்னை அடுத்த திருவேற்காட்டில் ஆக்கிரமிப்பு வீடுகளை இடிக்க வருவாய்த்துறையினர் நோட்டீஸ் வழங்கிய நிலையில் மன உளைச்சலின் காரணமாக ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் என்பது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவேற்காடு கோலடியில் அன்பு நகர், செல்லியம்மன் நகர், செந்தமிழ் நகர் பகுதிகளில் உள்ள சுமார் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டதாக தெரிவித்து வந்த நிலையில அந்த வீடுகளை இடிப்பதற்கான பணிகளில் வருவாய்த்துறையினர் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக முயன்று வந்ததாக கூறப்படுகிறது. ஆரம்ப கட்ட காலமாக கடந்த மாதம் 7 வீடுகளை காவல்துறையினர் உதவியுடன் இடித்தனர். இந்த நிலையில்தான் மீதமுள்ள அனைத்து வீடுகளையும் இடிப்பதற்காக அந்த பகுதியில் உள்ள அனைத்து வீடுகளிலும் வீடுகளை இடிக்கும் பணிகளிலும் மும்முரமாக ஈடுபட்டு வந்தனர். அதற்கான நோட்டீஸையும் அவர்கள் முறையாக கொடுத்து வந்தனர். வீடுகளை அகற்றப் போவதற்காக நோட்டீஸ் வழங்கப்பட்டவுடன் செந்தமிழ் நகரில் வசித்து வந்த சங்கர், வயது 44 என்கின்ற ஆண் நபர், கடந்த சில நாட்களாக மன உளைச்சலில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் சங்கர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த சம்பவம் என்பது ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தச்சு வேலை செய்து வரும் சங்கருக்கு 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். தற்கொலை குறித்து திருவேற்காடு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீடுகளை இடிப்பதற்காக வருவாய்த்துறையினர் நோட்டீஸ் வழங்கிய நிலையில் மன உளைச்சலின் காரணமாகவே சங்கர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்பது அவருடைய குடும்பத்தினுடைய வாக்குமூலமாக இருக்கிறது என்றே சொல்லலாம். சங்கர் திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில ஒரு மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.